வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு நம்பிக்கையா ஒரு நாலு வார்த்தை ஒரு நீண்ட இடைவேளைக்கு அப்புறமா உங்களுக்காக. நல்லவராகவும் தன்னம்பிக்கை உடையவராகவும் இருக்கிறது ஒருத்தரோட ஆளுமையான குணம். அது மற்றவங்களால உருவாக்கப்பட முடியாது, அதுவா தன்னால் வரணும். அது அவங்களோட பலமே தவிர பலவீனம் கிடையாது. நல்லவராக இருக்கிறது பலம், பலவீனமே கிடையாது. அதுலேயும் 4 பேர் நம்மளால் நேர்மறையாக ஊக்கப்படுத்தப்பட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை விட சிறந்தது வேற என்ன இருக்க முடியும்? அந்த மாதிரி ஒருத்தராக இருக்கும்போது 4 பேர் நம்மளை பார்த்து பொறாமப்பட தான் செய்வாங்க. ஆனால் நம்ம மேலே பொறாமையாக இருக்கிறாங்கல்ல, அவங்க நம்மளுடைய செய்கைகளை பார்த்து ரசித்தாலும் அதனால நேர்மறையாக அவங்களும் ஊக்கப்படுத்தப்பட்டாலும் அது ஒருபோதும் ஒத்துக்க மாட்டாங்க, பாராட்டவும் மாட்டாங்க, அங்கீகரிக்கவும் மாட்டாங்க. ஆனால் அதை பற்றி நம்ம கவலைப்படலாமா? கண்டிப்பாக கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய நோக்கம் மற்றவங்களை நேர்மறையாக ஊக்கப்படுத்துறது, அது நம்மளுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. அதோட நிறுத்திக்கணும். மற்றவங்ககிட்ட இருந்து அங்கீகாரத்தை எதிர்பார்த்தோம்னா அங்கே நாம நம்மளுடைய தன்னம்பிக்கையை இழக்கிறோம், எதிர்மறை ஆகிறோம். ஆகவே நட்புகளே, மற்றவங்களோட அங்கீகாரத்துக்காகவோ பாராட்டுதலுக்காகவோ அல்ல, நம்மளுடைய சந்தோஷத்துக்காக நாம நல்லவங்களா இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு தன்னம்பிக்கையோட மற்றவங்களுக்கும் நம்பிக்கை கொடுக்குறவங்களா வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி.